ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவர் பெயர் ராமையா. மனுவை பிஏவிடம் கொடுத்துவிட்டு எதிரே நின்ற கூட்டத்தை பார்த்து வணங்கினார் அமைச்சர். சைரன் ஒலித்து கொண்டு வேகமாக வந்து நின்ற காரில் அமைச்சர் ஏற முயன்ற போது கூட்டத்தில் இருந்த ராமையா போலீஸ் வளையத்தை உடைத்து கொண்டு முன்னே வந்தார். ஐயா என்றார் சத்தமாக. காரில் ஏற முயன்ற அமைச்சர் திடுக்கிட்டு திரும்ப சுதாரித்து கொண்ட போலீஸ் அதிகாரிகள் ராமையாவை பிடித்து தள்ளினர். அதை கண்ட கூட்டம் உணர்ச்சி வசப்பட்டு அமைச்சரை நோக்கி முன்னேற, விடுங்க அவரை என்றார் அமைச்சர் தர்ம சங்கடத்தை தவிர்க்கும் நோக்கில். ராமையா அமைச்சருக்கு முன்னால் வந்தார். கும்பிட்டு விட்டு படபடப்பாக பேசினார். நாங்களும் மனு கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். ஒரு நடவடிக்கையும் இல்லைங்க. ஒரு நடவடிக்கையும் இல்லைங்க. உங்களுக்கே பல தடவை மனு அனுப்பிட்டோம். எங்கள் ஊர்லேருந்து டவுன் 12 கிலோமீட்டருங்க. எங்கள் ஊரில் கிட்டத்தட்ட 2000 பேர் இருக்கோம். பள்ளிக்கூடம் போகிறதுக்கு மட்டும் கிட்டத்தட்ட 100 பிள்ளைங்களுக்கு மேலே தினமும் டவுனுக்கு வராங்க. ஒரே ஒரு பஸ், அதுவும் பிரைவேட் பஸ்ஸு தாங்க ஓடுது. 9 மணி ட்ரிப்பில் கூட்டம் தொங்கிக்கிட்டு தாங்க வரும். வழியில் பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைங்க ஏறவே முடியாதுங்க. ஆம்பளை பிள்ளைங்க சைக்கிளில் வந்துடும், பொம்பளை பிள்ளைங்க என்ன பண்ணும்? அரசாங்க விதிப்படி ஒரு நாள் கலெக்ஷன் 2000 தாண்டினா அந்த ஊருக்கு இன்னொரு பஸ் விடலாம்னு இருக்கு. ஒரு நாள் கலெக்ஷன் 3000 ஆகுதுங்க. ஆனால் எங்கள் ஊருக்கு ஒரு பஸ்ஸே இல்லைங்க. தாலுகா ஆஃபீஸ் முன்னாடி போராட்டம் நடத்தினா 2 நாள் பஸ் வரும், 3வது நாள் மழை பெஞ்சா வராதுங்க. ரோடு மோசமாக இருக்குன்னு டிரைவருங்க இந்த ரூட்டில் வர பயப்படுறாங்க. அதுக்கப்புறம் பஸ் வரவே வராதுங்க. ரோடு மோசமாக தான் இருக்குது, நாங்கள் என்ன செய்ய முடியும்? அரசாங்கம் தான் ரோடு போடணும். எங்கள் ஊர்லேருந்து பொம்பளைங்க டவுனுக்கு வர முடியலைங்க. வழியில் இருக்கிற 8 கிராம மக்களும் படுற கஷ்டம் கொஞ்சம் இல்லைங்க. விசேஷ நாளுன்னா நடந்தே டவுனுக்கு வர்றாங்க. ராமையா மூச்சு விடாமல் பேசி முடிக்க அமைச்சர் அவரை ஆதரவாக பார்த்தார். இந்த தடவை கண்டிப்பாக நான் நடவடிக்கை எடுக்கிறேன். கூடிய சீக்கிரம் உங்கள் ஊருக்கு நிரந்தரமாக பஸ் விட ஏற்பாடு பண்ணுறேன். போதுமா? கூட்டம் மகிழ்ந்தது. அமைச்சர் வாழ்க என்று கூட்டம் முழங்கியது. கார் சீராக சென்று கொண்டிருக்க பெட்டிஷனை நிதானமாக படித்து முடித்தார் அமைச்சர். மனசுக்குள் எண்ணங்கள் ஓடின சரசரவென்று. ஏயா பெருமாளு, பக்கத்தில் அமர்ந்திருந்த கூட்டம் ஐயா என்றது பவ்யமாய். இப்போ ஓடிட்டு இருக்கிற பஸ்ஸு யாரோடது ஐயா? ரத்னசாமி செட்டியாரோடதுங்க. பஸ்ஸா அது? தகரடப்பா. ஆனா கலெக்ஷனுக்கு குறைச்சல் இல்லைங்க, காசு அள்ளி கொட்டாருங்க. அப்படியா? ரூட்டையும் பஸ்ஸையும் நம்ம கிட்ட கொடுப்பானா அந்த ஆளு என்றார் குரலை தலைத்து. பெருமாள் அமைச்சரை வியப்பாக பார்த்தான். தெரியலங்க என்றான். ஆள் எப்படி? என்ன கட்சி? நல்ல மனுஷங்க, ஊர்ல மரியாதை உள்ள ஆளுங்க. அவர் பஸ் மட்டும்தான் ஓடுது. அதுவும் என்னதான் மழை பெஞ்சாலும் புயல் அடிச்சாலும் நிறுத்தாம ஓட்டுறாராம். ஊர் ஜனங்க அவரை தெய்வமா மதிக்கிறாங்க. அவர் அப்பா சுதந்திர போராட்ட வீரருங்க. இவர் எந்த கட்சியும் இல்லைங்க. நாம டொனேஷன் கேட்டாலும் கொடுப்பாரு, எதிர்கட்சிக்காரன் கேட்டாலும் கொடுப்பாரு. அடுத்த நாள் செட்டியார் வயலிலிருந்து வீட்டுக்கு திரும்பிய போது வீட்டு வாசலில் அந்த மாருதி கார் அழகாக வந்து நின்றது. கதவை திறந்து கொண்டு 2 பேர் இறங்கினார்கள். இருவர் கையிலும் பெரிய பெரிய சுட்கேசுகள். செட்டியார் அவர்களை பார்த்து யோசித்து பிடிபடாமல் குழம்பினாலும் வணக்கம் வாங்க என்றார் மரியாதை கருதி. பதிலுக்கு தலையை ஆட்டியவர்கள் உள்ள போயிடலாமா என்றார்கள். ம் என்றவர் குழப்பமாக உள்ளே வந்தார். அமர்ந்தார்கள். யார் நீங்கள், என்ன விஷயம் என்பது மாதிரி செட்டியார் அவர்களை பார்த்தார். 2 பேரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். ஒருவன் நேரடியாக விஷயத்துக்கு வந்தான்.
உங்க பஸ்ஸும் ரூட்டும் வேணும். இதுல 12 லட்சம் இருக்கு. ரூட்டுக்கு 10 லட்சம், பஸ்ஸுக்கு 2 லட்சம். செட்டியார் ஏகமாய் குழம்பினார். யார் இவர்கள்? திடீரென்று காரில் வந்து இறங்குகிறார்கள். பஸ் என்கிறார்கள், ரூட் என்கிறார்கள், 12 லட்சம் என்கிறார்கள். செட்டியார் புருவம் முடிச்சிட அவர்களை பார்த்தார். அவர்கள் இருவரும் பார்த்து கொண்டார்கள். ஒருவன் நிதானமாய் பேசினான். நேரடியா பேசுறேன். எங்களை நம்ம மாவட்ட அமைச்சர் அனுப்பிச்சிருக்காங்க. உங்க பஸ்ஸும் ரூட்டும் அவருக்கு வேணும்னு ஆசைப்படுறாரு. பணத்தை கையோட கொடுத்துட்டு வர சொன்னாருங்க. பணத்தை வாங்கிக்கிட்டு இதுல ஒரு கையெழுத்து போட்டுட்டீங்கன்னா RTO நேரா இங்கே வந்து மற்ற விஷயத்த பார்த்துருப்பாரு என்றவன் சூட்கேஸை பிரிக்க உள்ளே கட்டுக்கட்டாய் 100 ரூபாய்கள். செட்டியார் அவ்வளவு பணத்தை சேர்த்து பார்த்ததில்லையானதால் நெஞ்சை அடைத்தது. நான் யாருக்கும் பஸ்ஸை விற்கிறதா சொல்லலையே. நீங்க சொல்லலதான், ஆனா அமைச்சர் ஆசைப்படுறாரே, அதுக்கு நான் என்னங்க பண்ண முடியும்? இதுதான் எனக்கு நிரந்தர வருமானம். கிட்டத்தட்ட 20 வருஷமா இந்த ரூட்ல என் பஸ் ஓடுது. அதை நம்பித்தான் நான் இருக்கேன். என் சொத்து ஆஸ்தி எல்லாமே அதுதான். அதையே கொடுனா எனக்கு புரியலையே. சரி, உடனே சொல்ல வேணாம், யோசிச்சு சொல்லுங்க. இதுவரையும் நான் தான் அதை பத்தி நினைக்கல. இப்ப நினைச்சு பாருங்க. 2 லட்சம் கூட பொறாத ரூட்டுக்கு 10 லட்சம் தாரோம். 50,000 பொறாத கூட பஸ்ஸுக்கு 2 லட்சம் தாரோம். நிதானமா யோசிச்சு பாருங்க. நாங்க அடுத்த வாரம் வரோம். நீங்க என்னைக்கு வந்தாலும் என் முடிவு ஒண்ணுதாங்க. நான் பஸ்ஸை கொடுக்கறதா இல்லை. அப்ப அமைச்சரை பகச்சுக்கிறதா முடிவு பண்ணிட்டீங்க. ஐயா, பெரிய வார்த்தையெல்லாம் பேசாதீங்க. நான் எப்ப அமைச்சரை பகச்சுக்கிறதா சொன்னேன்? நீங்க கேட்டீங்க, நான் இஷ்டம் இல்லைன்னுட்டேன், அவ்வளவுதான். இதுல எங்க பகை வந்துச்சு? இதுதான் உங்க முடிவா? ஒருவன் மிரட்டும் தொனியில் கேட்டான். செட்டியார் அவர்களை பார்த்து மென்மையாக சிரிக்க வேகமாக சென்று காரில் ஏறிக்கொண்டு கதவை படார் படார் என்று அறைந்து சாத்தி கொண்டு ஆத்திரமாய் சென்றார்கள். அப்படியா என்றார் அமைச்சர் ஆத்திரமாய். ஆமாங்க, கொஞ்ச நாள் கெடு கொடுக்க வேண்டியது தானே. எத்தனை நாள் கழிச்சு வந்தாலும் இந்த முடிவு தான்னு சொல்லிட்டாருங்க. ஓஹோ, அமைச்சர் தீவிரமாய் யோசித்தார். யோசிப்பின் இறுதியில் டெலிபோனை அவசரமாய் அணுகினார். அடுத்து வந்த தினங்களில் துந்தக்குடி செல்லும் சாலை அவசர அவசரமாய் செப்பனிடப்பட்டது. செட்டியார் பஸ் நேரத்திற்கு 10 நிமிடம் முன்னதாக புத்தம் புதிய அரசு பேருந்தும் 10 நிமிடம் பின்னதாக ஒரு பேருந்தும் விடப்பட்டன. எக்காரணத்தை கொண்டும் பேருந்தை நிறுத்தக்கூடாது என்றும், என்னதான் மழை பெய்தாலும் புயல் அடித்தாலும் பேருந்தை கண்டிப்பாய் தொடர்ந்து இயக்க வேண்டும் என்றும் நிர்வாக இயக்குனர் பணிக்கப்பட்டார். 10 வருடம் போராடியும் கிடைக்காத பேருந்து வசதி அமைச்சரின் கோபத்தால் உடனே கிடைத்தது. அவர் கோபத்தால் முதன் முதலாக ஒரு கிராமத்திற்கு நன்மை கிடைத்தது. பேருந்து கலெக்ஷன் சுத்தமாக குறைந்துவிட்டாலும் செட்டியார் அதற்காக வருந்தவில்லை.